இருநூத்தி பதினாலு மேல பார் அதை வந்து பார கேன்சல் பண்ணுறது அடுத்த அரசியல் மாறி மதியம் எம்ஜிபி அரசாங்கம் பார் கொடுத்த கட்சியும் இப்போ உண்டாயிட்டு பார் பண்ணி கொடுக்கப்பட்டது வந்து தமிழ் அரசு கட்சி சொல்லப்பட்டது அவர்கள் போல் என்னென்றால் அது பாட்சமா யாரும் கதைக்கு இல்லை அதோட அப்ரூவ் பண்ணுறார்கள் பாருக்கு அப்படின்னு இருக்கும் ஆனால் பெரும்பாலும் அந்த வாரத்தில் இருக்கும் என்று கொடுத்த அரசியல் கட்சி வந்து அரசாங்கத்தின் தொடர்பு ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் உள்ளமையானது மாதிரியில தான் தேர்தல் மேலும் பாரம்பரிய முக்கியமான வழியான அந்த மணல் கொள்ள அம்சம் எடுக்கப்பட்ட முதலே எடுத்த தீர்மானங்கள் தான்

கிநச்சியில பூனரியும் வண்டிருக்கலாம் அதோட வடக்கல் நடக்க திருப்பி கோல் பண்ணா மற்ற படிக்க போகுது பூனரி கிடைச்சது சந்தோஷத்தின்னட கிணச்சில ஆகவும் பின்னங்கிய இடங்கள்ல கண்டாவல பூனியாக்கலாம் இது கூடாரி எங்களுடைய ஹைக்கு கைக்கு வந்திருக்கபடியே ஒரு தேர்தல் பிரச்சாரங்கள் மட்டுமல்ல அட்லீஸ்ட் கிளிநொச்சியில மூன்றுல ஒரு விடமாவது இந்த கைக்கு வந்திருக்கின்றது அதுல நூறு வீதம் பேர் தான் அதுல எந்த சந்தேகமும் இல்லை நான் நின்று அந்த பூனரசு பிரதேச சபைக்கு வெல்ற தவிசாளருடன் நான் நின்று அவருக்கு அதுக்கு தேவையான உதவிகளை செய்து நான் மற்ற இடங்கள்ல போய் பிடிக்கிற கூடையில வேறு ஒருத்தரும் வந்து என்ன கூட சொல்லாத அளவு இன்றைக்கு நீங்க டிஜிசி மீட்டிங் வந்ததுக்கான லேட்டாக வந்த காரணம் வந்து நீங்க நேற்றே அறிவித்தல் இருந்தது இன்றைக்கு வந்து எனக்கு வழக்கு சொல்லி அது சம்பந்தமாக ஏதாவது நீங்க தகவல் தர முடியுமா இல்லாட்டி அதை சொல்ல முடியாதுன்றது வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் காரவா சில எழுந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரதியில்லை அதுகளையும் தாண்டி மக்களிட விஷயங்கள் செய்யல இது சரியான முக்கியமா சரியான முக்கியமான ஏனென்றால் இப்ப இதில் எடுக்கப்படுற தீர்மானங்கள்ல நாங்கள் மக்கள் இந்த வேற வேற போல எனக்கு அப்போ சில எங்களை கதைகளும் அதை அப்ரூவ் பண்ண கொடுக்குறது அப்ரூவ் பண்ண கொடுக்குறது அதை கதை கொடுக்குற அதை ரிப்பாடு கொடுக்கறது ஏன்னா விஷயங்களை நாங்க வந்து கதைக்கிறோம் தான் இப்ப கஷ்டப்பட்டு பாலிமெண்ட் என்று அப்ப அது சரியான முக்கியமான நான் நினைக்கிறேன் கஷ்டப்பட்டு வழக்கம் முடிஞ்ச பிறகு நான் தெரியும் வைக்கணும் அங்க வர சொல்லி வந்தக்கூடிய காரணம் மீனிங்க வந்து கட்டாயம் வரணும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அங்க போய் ஏசி இருக்கிறது மட்டுமே இல்ல நின்று மக்களோட இந்த முடிவுகளை எடுத்து செய்யாத விட எங்களை கதைச்சு இப்ப என்னைய பாத்தீங்கன்னு சொன்னா சந்திரசேகரோட நான் கதை கேட்குறேன் எங்களுடைய தம்பிகளை அங்க மறைச்சு நான் கட்டுறதுக்கு வெளிக்கிட்டவர் அப்ப என்னன்னா கதை சந்திரசேகர் வந்து வழியா விளங்கிக் கொள்ளணும் தங்களுக்குள்ள இருக்கிறார்களை வந்து கண்ட்ரோல் பண்றதோ அல்லது என்றால் மக்கள் சம்பந்தமான விடயங்களை கதை கேட்கல சும்மா இருக்கு அடிப்பாரு அறிவே இல்லாம ஆஹ் உதாரணத்துக்கு நுழைகின்றது எதிர்பார்க்கவும் கூடாது அவர் என்ன அவர் கொஞ்சம் வாயை மூடி கொடுத்துறது என்றால் அவருடைய மதிப்பு கூடும் வாயை துறந்து கதைக்கிறதால இப்ப பொதுமக்களுக்கும் தெரியும் சும்மா ஏதோ கத்தோடு மட்டும் கத்திரியா இருந்து என்றால் நாங்கள் கேட்கிற விளையங்களை இவன் சந்திரசேகராலையோ ஜிஏ ஆலயோ விளங்கி கொள்ள முடியுது

தாக்கைகளில் சரியான எனக்கு கவலையாக இருந்தது மற்றது அவ்ரஃபஷனல் கேரியர் அதாவது லோயர்ன்றதையும் நான் விட்டு போட்டு வந்து நிக்கேக்கில்ல இதுல மக்களை விளங்கிக் கொள்ளாமல் உங்க ரெண்டு பேருந்த முகப்புத்தான் எழுதியிருக்குல்ல அவன் மனம் பாதிக்கப்படுகிறான் அதை விரும்பினேன் ஆனால் நான் நினைக்கிறேன் அரசுக்கு வர மாட்டேன் நினைக்கிறேன் வார சந்தர்ப்பங்கள் குறைவு நினைக்கிறேன் அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு உங்களுக்காக அவன் வந்து கோச்சில் ஆயராகி உங்களுக்காக வழக்க வாதாடினவா அது சம்பந்தமாக ஏதாவது கௌசல்யான்றது பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்க என்னுடைய பர்சனா சிக்கட்டியாவா என்னுடைய பாடிமான் சிக்கட்டியாவா அது வந்து நான் அவர் ஜோக் கொடுத்துருக்கேன் அவருக்குரிய சம்பளம் கொடுத்து ஜோக் கொடுத்துருக்கேன் ஆகவே கௌசல்யாங்கறது அரசியலுக்கு வந்து அரசியல நிக்க போறதே ஒழிய என்னோட நிக்கிறதுன்றது எந்த சந்தேகம் இல்லைப்ப நான் என்னுடைய அரசியலுக்கு வர மாட்டா ஒழிய

சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வீடையிலும் அவ சப்போர்ட் பண்ணுவாங்க